செருப்பால் அடிப்பேன். யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? யோ, வரதட்சணை ஜாஸ்தியா வேணும், அதுக்கு தான் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்க.
நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் பொண்ணு பாக்குறதுக்கு நாங்க மத்தியானம் 12:30ல இருந்து 1 மணிக்குள்ளதான் வருவோம்.
பொண்ணை வழக்கமா சாயந்தர வேளையில தானே பாப்பாங்க.
சாயங்காலத்துல போனா பஜ்ஜியும் சொச்சியும் போட்டு அத்துட்டுருவானுங்க. நாங்க ஃபேமிலியோட ஃபுல் மீல் சாப்பிடணும், அதுதான் லஞ்ச் டைம் ஃபிக்ஸ் பண்றேன்.
ரொம்ப பெருந்தன்மையோட பேசுறீங்க. ஆமா, பொண்ணை பார்க்க இந்த ஜீன்ஸ போட்டுட்டு தான் வருவேல?
கல்யாணத்துக்கு இதே ஜீன்ஸோட தான் வருவேன். ஏன்னா இது ராசியான பேண்ட், எங்கிட்ட இருக்கிறது இது ஒரு ஜீன்ஸ் பேண்ட் தான். அப்புறம் பொண்ணு பார்க்க வர்றமே அந்த ஆட்டோ சார்ஜ் பொண்ணு வீட்டுல தான் வாங்கி தரணும்.
எப்படி மீட்டருக்கு மேல கேப்பீங்களா?
5 10 கேட்பேன், 5 ரூபா ஆட்டோக்காரர் கொடுப்பேன், 5 ரூபா நான் வச்சுக்குவேன். அதை பத்தி உனக்கு நீ
அடாடாடாடா, நெஞ்ச தொட்டுட்டீங்க. அதை விடுங்க. இப்போ எனக்கு என்ன கமிஷன் கொடுப்பீங்க?
உனக்கு எதுக்கு கமிஷனு?
பொண்ணையும் பையனையும் கோத்து விடுறேன்ல.
எங்களை மட்டும் தான் கோர்த்து விடுறியா? ரெண்டு பேர்த்தையும் தானே கோர்த்து விடுற, அங்க வாங்கிக்க.
ஐயோ, அவங்க சைடுக்கு அவங்க கொடுப்பாங்க, உங்க சைடுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
யோ, என்னைய சைடு சைடுன்னு இருக்க?